அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜகவினர் கூண்டோடு கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்து அடைக்கப்பட்ட தனியார் மண்டபத்திற்கு உள்ளேயே பாஜகவினர் தமிழக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன் வழங்க கேட்கலாம். ராதிகா, வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இதுல வந்து பாஜகவினர் வள்ளுவர் கோட்டம் அருகே போராட்டத்தில் ஈடுபட முயன்ற போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தனியார் திருமண மண்டபத்தில் தற்பொழுது அடைக்கப்பட்டிருக்க சூழ்நிலையில் அங்கும் போராடி வருவதை பார்க்க முடிகிறது. தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
வணக்கம் சங்கீதா. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்காமல் இருக்கக்கூடிய சூழலிலும் பல்வேறு தலைவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழக பாஜக சார்பாக போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இதற்கு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமை ஏற்பார் எனவும் கூறப்பட்டிருந்தது. போராட்டத்திற்கு வந்து கொண்டிருந்த பாஜகவினரை வழி வழியிலேயே வழிமறித்து குண்டுக்கட்டாக தூக்கி வாகனத்தில் ஏற்றி தனியார் மண்டபத்தில் போலீசார் அடைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு குற்றச்சாட்டும் தற்போது எழுந்திருக்கிறது. வள்ளுவர் கோட்டத்திற்கு போராட்டத்திற்காக வந்து கொண்டிருந்த தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜனை குண்டுக்கட்டாக சாலையிலேயே தூக்கியபடி வாகனத்தில் ஏற்றி தற்போது நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் என பாஜக நிர்வாகிகளை கைது செய்து தற்போது அடைத்து வைத்திருக்கிறார்கள். கைது செய்து தனியார் மண்டபத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அங்கிருந்தபடியே பாஜக நிர்வாகிகள் தற்போது போராட்ட கோஷங்களையும் திமுகவிற்கு எதிரான அந்த கோஷங்களையும் எழுப்ப வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் வள்ளுவர் கோட்டத்தை சுற்றி இரண்டு கிலோமீட்டருக்கு போலீசார் குவிக்கப்பட்டு ஆங்காங்கே போராட்டத்திற்கு வருபவர்களை கைது செய்த செய்யக்கூடிய அந்த நடவடிக்கைகளை எதிர்த்தும் இங்கு குவிந்திருக்கக்கூடிய பாஜகவினர் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். மேலும் போராட்டக்காரர்களை கைது செய்யக்கூடிய அந்த காவல்துறையினின் நடவடிக்கையின் முனைப்பை பெண்களை பாதுகாப்பதில் காட்டவில்லை என்கிற குற்றச்சாட்டையும் பாஜக நிர்வாகிகள் வைத்து வருகிறார்கள்.
கைது செய்து செய்யப்பட்டு அந்த தனியார் மண்டபத்தில் இருந்தவாறே பதாகைகளை ஏந்தியவாறு ஆளும் திமுக அரசை கண்டித்தும் காவல்துறையின் இந்த வன்முறை போக்கை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். மேலும் போராட்டத்திற்கு அனுமதி கிடைக்காமல் இருக்கக்கூடிய சூழலிலும் போராட்டத்திற்கு வந்து கொண்டிருந்தவர்களை கைது செய்து இந்த நடவடிக்கையும் இவர்கள் கண்டித்து அந்த மண்டபத்தில் இருந்தபடியே அந்த கோஷங்களையும் கண்டனத்தையும் பதிவு செய்து வருகிறார்கள். சங்கீதா.
தற்பொழுதைய நிலவரம் பகிர்ந்தமைக்கு நன்றி ராதிகா.
உரிமை இல்லை, உரிமை இல்லை. பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தமிழகத்தில் உரிமை இல்லை. உரிமை இல்லை, உரிமை இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பாக நடமாட உரிமை இல்லை. உரிமை இல்லை, உரிமை இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பாக படிக்க உரிமை இல்லை. உரிமை இல்லை, உரிமை இல்லை. பெண்களுக்கு பாதுகாப்பாக பணி செய்ய உரிமை இல்லை. பாதுகாப்பார்கள், பாதுகாப்பார்கள். குற்றவாளிகளை இவர்கள் பாதுகாப்பார்கள்.